சிம்பிளாக ஈஸியாக caramel sharbath எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரீட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். ரொம்ப பர்ஃபெக்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு மத்தியானம் வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங்கில் வந்து ஒரு நல்ல எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். முதல்ல பாதாம் பிசினை நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் sabja seeds ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சா போதும். இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த சம்மருக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் இது. இது வந்து முப்பது நிமிஷத்தில் ஊறிடுச்சு. இப்போது ஒரு ஒன் பை த்ரீ கப் சுகரும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா அது கேரமலைஸ் ஆகிடும். அது வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சோன்னா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை கலரையும் டேஸ்ட்டையும் கொடுக்கக்கூடியது. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு கால் கப் தண்ணி ஊற்றலாம். கால் கப்லேருந்து அரை கப் தண்ணி உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப முக்கியமானது, ஊற்றும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றலாம். அரை லிட்டர் பால் ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் ஸ்லைட்டாக அது திக்காகும். ஷர்பத்துங்கிறது கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இப்போது கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனும் பால் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்ல சூடான பால் இதில் ஊற்றி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்கணும். இது திக்னஸையும் ஃப்ளேவரையும் எக்ஸ்ட்ரா கொடுக்கும். ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கஸ்டர்ட் மிக்சர் எல்லாம் ஊற்றும் போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் கட்டியாகாமல் இருக்கும். நீங்கள் ஆஃப் கூட பண்ணிவிட்டு நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளேமை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் குக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கொஞ்சம் மட்டும் திக்காகும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப கஸ்டர்டெல்லாம் புட்டிங் மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம ஸ்வீட்னஸ்க்காக கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஆட் பண்ணுவோம். இன்கேஸ் உங்கள்கிட்ட கண்டென்ஸ்டு மில்கெல்லாம் இல்லை, பால் பவுடரெல்லாம் இல்லைன்னா நீங்கள் டோட்டலாக ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இது எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரை கொடுக்கும். சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் நம்ம போடுறோம். யூஸ்வலாக கடைகளில் ஆர்டிஃபிஷியல் கலர் வந்து ப்ரௌன் கலரெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. நாம் அப்படியெல்லாம் ஆட் பண்ண மாட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கண்டென்ஸ்ட் மில்க் வந்து ஆல்ரெடி குக் ஆனது தான். ஸோ அதனால் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணணும், ரொம்ப நேரம் குக் பண்ணிகிட்ருக்கணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆக ஆக அதனோட கலர் வந்து நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் மாதிரி வரும், க்ரீம் கலர் மாதிரி வரும். சொல்லப்போனால் பிஸ்கட் கலர்னு கூட சொல்லலாம். இல்லை கஸ்டர்ட் பவுடர் இல்லாமல் மில்க் பவுடர் கூட போட்டு நீங்கள் பண்ணலாம். இப்போ ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட எதுவுமே வேணால் பாலை வச்சு மட்டுமே பண்ணோன்னா நல்ல திக்கான பால் எடுத்துகிட்டு இது மாதிரி குக் பண்ணிங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதை வந்து நம்ம சில் பண்ணிடலாம். ஃப்ரீசரில் ஒரு முப்பது நிமிஷம் வச்சிடலாம். அதுக்குள்ளே நட்ஸ் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கும், முந்திரி, பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் திராட்சை, பேரிச்சம்பழம், எது வேணாலும் உங்கள்கிட்ட இருக்கலாம். அது எல்லாமே நீங்கள் இதில் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ஈவன் ஆப்பிள், அதுக்கப்புறம் மாதுளம்பழம், வாழைப்பழம் போடுவோம். ஸோ நம்ம ஃப்ரூட்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்ட்ராபெரியிலேருந்து ஆரம்பித்து செரி, நம்மகிட்ட இருக்கிற ஃப்ரூட்ஸை வச்சு பண்ணலாம். எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் வாழைப்பழம் மட்டுமே போதும். நட்ஸு எப்படி நம்மகிட்ட முந்திரி பாதாமெல்லாம் இருக்கும். இப்போது நல்லா சில்லுன்னு ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரீசரில் வச்சோம்ல, அதனால் சில்லுன்னு ஆகிடுச்சு, ஸ்லைட்டாக திக்காக இருக்குது. இப்போது சப்ஜா, சப்ஜாவில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா பாதாம் பிசன், இதுலேயும் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ நட்ஸ் எல்லாமே போட்டுட்டோம். கடைசியில் ஐஸ் க்யூப்ஸ் வந்து போடுவோம். அது இன்னும் எக்ஸ்ட்ரா சில்னஸ்க்காக. இப்போ நான் பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உலர் திராட்சை, கருப்பு உலர் திராட்சை போட்டிருக்கேன். இப்போ எங்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஃப்ரூட்ஸ், ஆப்பிள், மற்றபடி எதுவுமே இந்த டைமில் இல்லைங்கும்போது நான் வந்து வாழைப்பழம் மட்டும் இருந்துச்சு, நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்துச்சு, அதை மட்டும் நான் கட் பண்ணி போடுறேன். ஸோ இதே மெத்தடில் நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். பீட்ரூட்டில் ஆரம்பித்து, கிர்னி ஷர்பத்துலேருந்து ஆரம்பித்து, மேங்கோ, அதுக்கப்புறம் ப்ளைன், இது எல்லாமே Uthami Kitchen இல் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இம்மீடியட்டாக சர்வ் பண்ண வேண்டியதான். இது வந்து ஐஸ் க்யூப்ஸ் இன்னும் சில்லுன்னு இருக்கிறத இன்னும் எக்ஸ்ட்ரா சில்லுன்னு எடுத்து காட்டும். ஸோ இதில் ஜெல்லி, கேரமல் ஜெல்லி பண்ணியும் போடலாம். இது எல்லாமே ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். Eight thousand recipes plus step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா நட்ஸ் போட்டு சர்வ் பண்ணும்போது குழந்தைகளுக்கு வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், சில்லுன்னு இருக்கும், ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும்.